SBOவில் BDO officer selection அப்படிங்கிறது ரொம்ப நாளாக எதிர்பார்த்து இந்த செலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் அதை பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், நீங்கள் கேட்டுங்க. ஸோ இன்றைக்கி லாஸ்ட்டு, இன்றைக்கி 9 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அந்த SBOவில் கொடுத்துருக்கிற மெயிலில் வந்து நீங்கள் இமீடியட்டாக அந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி அனுப்பணும். நீங்கள் எந்த இமெயில் வந்து SBOவில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த இமெயிலேருந்து அனுப்பணும். ஸோ ஃப்யூச்சரில் வந்து இவங்க வந்து SBOடைய ஹெட் ஆஃபீஸில் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 500 BDO member தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் அந்த 9 மணிக்கு முன்னாடி நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா கீழே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஸோ அந்த எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாதீங்க, உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒர்க் டீம் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஒர்க் என்னவாக இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒரு 1000 1500 மெம்பர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக அவங்க டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி கைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், நான் கேட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இமெயில் ஐடியில் மட்டும்தான் நீங்கள் உங்கள் SBO registration email ஐடிலேருந்து மெயின் பண்ணணும். ரெண்டாவது நேம், உங்களுடைய நேம் என்ன ஸ்டாஃப் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த name, gender male or female, age வந்து என்ன ஏஜோ அதை போட்டுருங்க. SBO staff ID போட்டுருங்க. எந்த ஐடியிலேருந்து நீங்கள் பிடிஓக்கு ரெக்வஸ்ட் கொடுக்குறீங்களோ அந்த ஐடி. ஸோ உங்களுக்கு டைரக்ட் ரெஃபரல் கவுண்ட் வந்து மினிமம் வந்து 10 டைரக்ட் ரெஃபரல் கவுண்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒருவேளை அது கம்மியாக இருக்குது, உங்களால் டீம் சப்போர்ட் பண்ண முடியும்னாலும் அதுக்கு ஃப்யூச்சரில் சான்சஸ் வரலாம். பட் இப்போ 10 இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. ஸோ கரண்ட் ஆக்குபேஷன் அப்படின்னா நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்களா, இல்லை வேலை செஞ்சுட்ருக்கீங்களா, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக படிச்சுட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா, ஸோ அவங்களும் அப்ளை பண்ணலாம் தாராளமாக. ஸோ பட் அவங்க குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத போட்டுடணும். நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்க, 10th 12th college degree இந்த மாதிரி எது படிச்சிருக்கீங்களோ அதனுடைய டீட்டெயில்ஸ் போட்டுருங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்கு, ஸோ ஸ்டேட், அதுக்கப்புறம் தமிழ்நாடு, மோஸ்ட்லி தமிழ்நாடு, வேறு எல்லா ஸ்டேட்லேருந்தும் ஆள் எடுக்கிறாங்க. ஸோ அதனால் இங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்கு ஸ்டேட் போட்டுருங்க. ஸோ கான்டாக்ட் நம்பர் வந்து எந்த ஃபோனுக்கு நீங்கள் கால் பண்ணால் அட்டன் பண்ண முடியும். மோஸ்ட்லி நீங்கள் SBOவில் என்ன ஐடி என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதே கொடுத்துருங்க. வாட்ஸ்அப் நம்பரும் மோஸ்ட்லி சேமாக தான் இருக்கும். ஸோ SBOவில் கொடுத்துருக்கிற இமெயில் ஐடி, அப்படி இல்லை உங்களுக்கு வேறு பர்சனல் இமெயில் ஐடி இருக்குன்னா அந்த இமெயில் ஐடி கொடுக்கலாம். அப்படி இல்லை அதுக்கப்புறம் வந்து SBOடைய ரெஜிஸ்ட்ரேஷன் இமெயில் ஐடி என்ன கொடுத்துருக்கீங்களோ அதையும் கொடுத்துருங்க. ஸோ ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ காலையில் 7 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ளே. ஸோ அதில் எந்த டைம் வேணால் நீங்கள் வந்து அந்த டவுட் கேட்கும்போது கிளியர் பண்ணணும். 9 மணிக்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த டைமுக்குள்ளே நீங்கள் ஒர்க் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். இல்லை நான் பிஸியாக இருக்கேன், என்னால் முடியாது அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஃபில்அப் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா உங்கள் பிடிஓலேருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைரக்ட் மீட்டிங் வைப்பாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து மந்த்லி ஒன்ஸ் இருக்கலாம், இல்லை 3 to 4 months, 6 months, இல்லை இயர்லி 4 டைம்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். அதில் நீங்கள் டேரெக்டாக SBO சொல்லக்கூடிய இடத்துக்கு, அது திருவண்ணாமலையோ இல்லை சென்னையோ எங்கேயோ அவங்க கம்ஃபர்டபுள் எதுவோ அது பண்ணுவாங்க. ஸோ அங்கே டேரெக்டாக லைவ் மீட்டிங் அட்டன் பண்ணி உங்களுடைய க்ரோத் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியும்னா மட்டும் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணணும், இல்லைனா ஃபில்அப் பண்ண வேண்டாம். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு கீழே வரக்கூடிய மெம்பருக்கு வந்து கைட் பண்ண முடியுமா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேசிக்கான கொஸ்டின் கேட்கக்கூடிய மெம்பர் நிறைய பேர் இருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கீழே வரக்கூடிய 1000 பேருக்கு நீங்கள் வந்து ப்ராப்பர் அவங்க கேட்குற கேள்வி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கைட் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் SBOட கண்டிஷன். இந்த ஃபார்ம் எல்லாம் கரெக்டாக ஃபில்அப் பண்ணி டைப் பண்ணி ஃபில்அப் பண்ணுங்கள், மெயில் பண்ணிடுங்க. இல்லைனா SBOட நோட்டீஸ் போர்டு அப்படியே காப்பி பண்ணி அதை அப்படியே நீங்கள் மெயிலில் பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து ஈஸியாக மெயில் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நைட்டுக்கு 9 மணிக்குள்ளே டைம், அதுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக பண்ணிடுங்க. Thank you.